கட்டப்பட்ட பில்டிங் தாங்க இருக்கும். ஏன்னா இது கணக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸே கிடையாது, சாதாரண அதாவது இங்கே நெல், கோதுமை, கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரியான எந்த விஷயமே கிடையாது. இப்போ அவங்க இண்டிபெண்டன்ட் கொடுக்குறவங்களுக்கு சொந்தமாக நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் வெள்ளையர்கள் நம்ம அடிமைப்படுத்தினாங்க, நம்மளை குடும்பப்படுத்தினாங்க பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்கள் நம்பரை போட்டுட்டு சொல்ல போனால் இவங்க எல்லாமே நம்ம நம்ம மன்னர்கள் ஆட்சி காலத்து பக்கம் போனால் தெரியும் உங்களுக்கு, ரோடுகள் அவ்வளோ நீளமாக இருக்கும். அப்படி தான் தமிழ் இந்தியாவில் அதுக்கப்புறம் உருவாச்சு. ஸோ அந்த அந்த அப்படின்னு இப்போயாவது இவ்வளவு போக்குவரத்து வந்துருச்சு. அதாவது விமானம், பூகம்பத்தை, ஐ சாரி, கடல் சில்லிகளாக சம்பாதிக்கணும். இன்றைக்கே பெரிய அடுத்தவனை எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கலாம், அடுத்த வயிற்று அடிச்சிருக்கும், எல்லாருக்கும் நாலேஜ் வளர்ந்துருக்கும், எல்லாம் படிச்சிருப்போம். எப்போவோ மேலாக ஃபீமேலாக நீங்கள் யோசிப்பீங்க, ஆனால் மேலுங்க ஒரு ஆண் மகன் பேரில் தான் நிறைய ஸ்க்ரீன் இருக்கும். Screen one two three four அப்படின்னு இருக்கும். அப்படியே திருவிழா கூட்டம் மாதிரி அலையிறாங்க பாருங்கள் மக்கள் எல்லாமே. ஹார்பர் இது ABERDEEN வந்து ஸ்காட்லாண்டில் பார்டர் சிட்டி, கடற்கரை நகரம். இங்கேருந்து அப்படியே கிராஸ் பண்ணி போனீங்கன்னா நார்வே போயிடலாம். ஸோ ஆல் the வே எப்படி சொல்கிறது, ஸ்காட்லாண்டு ஒரு பெரிய நாடு. கிளாஸ்கோல ஆரம்பித்து ABERDEEN அப்படின்னு தாண்டி இன்னும் சில சின்ன சின்ன நகரங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ வெயில் அடித்தாலும் குளிர் பட்டையை கிளப்புது. வாங்க, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜீவன். அபர்டீனுடைய ரோட் வாக் டூர் போகலாமா? ஸ்காட்லாண்டில் அது குறிப்பாக அபர்டீனில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல் கட்டிடங்களால் கட்டப்பட்ட பில்டிங் தாங்க இருக்கும். ஏன்னா இது கடற்கரை நகரம், குளிர் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் இங்கே எல்லாமே அந்த காலத்து கட்டிடங்கள் எல்லாமே ஃபுல்லாக கருங்கல்லால் கட்டியிருப்பாங்க. கருங்கல்லால் கட்டப்பட்ட நகரங்கள் தான், பில் கட்டிடங்கள் தான் இங்கே ரொம்ப அதிகம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கருங்கல்.
இந்த பில்டிங் பார்த்தீங்களா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் கட்டியிருக்கிறாங்க. இன்னமும் பராமரிச்சு வரான். இது வந்து ஒரு டெம்பிளோ சர்ச் சர்ச்சோ இல்லைன்னா பெரிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸோ கிடையாது. சாதாரண அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். இத்தனை வருஷம் ஆனாலும் அதை பராமரிக்கிறாங்க. பழமையை போற்றி காப்பாற்றுவதில் இவங்களை மிஞ்சிக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. இந்த ஊர் அமைப்பு தெரியுதுங்களா? அதாவது கீழேருந்து இன்னும் ரோடு போகிறதுக்கு எவ்வளோ படி பாருங்க. ஸோ அஃப்கோர்ஸ் உண்மைதான், இது மலைக்கு மேலே இருக்குது. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கடற்கரைகள் பார்த்திங்கன்னா அப்படி மேலேருந்து கீழே பார்க்கலாம். அதாவது எப்படி சொல்கிறது, ஊர் வந்து மலைக்கு மேலே இருக்கும், பள்ளத்தாக்கில் கடற்கரை இருக்கும் கீழே. ஸோ இங்கிலாந்துடைய புவியியல், இங்கிலாந்து சொல்ல முடியாது, யூகேவுடைய புவியியல் அமைப்பே பார்த்திங்கன்னா ஹில்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான மலை பிரதேசங்கள்னால இங்கே நிறைய விஷயங்கள் பயிர முடியாது. அதாவது இங்கே நெல், கோதுமை, கம்பு இந்த மாதிரியான எந்த விஷயமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆப்பிள் வரும், ஆரஞ்சு வரும், சில ஃப்ரூட்ஸ். அப்புறம் வெஜிடபிளில் பார்த்தீங்கன்னா கேரட், பொட்டேட்டோ ரொம்ப நிறைய இருக்கும் பொட்டேட்டோ. ஸோ இதை வச்சே இப்போ வந்து ஒரு காலத்தை உலகத்தையே பிடிச்சிக்கான் பார்த்தீங்களா? ஆச்சரியமாக இருக்குல்ல? ஒரு சின்ன நாடுங்க, இத்தனூண்டு நாடு. இன்னும் சொல்லப்போனால் ஸ்காட்லாண்டு இங்கிலாந்துக்கும் சண்டை ரொம்ப பல வருஷமாக நடந்தது. அதான் இந்தியா சுதந்திரம் கிடச்சதுக்கப்புறம் கூட ஸ்காட்லாண்டுக்கு எவ்வளோ சண்டை நடந்துட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா அபர்டீனில் வந்து ரக் இருந்ததுங்க. இங்கே கடற்கரையிலேருந்து ஆயில் எடுத்தாங்க. ஸோ அபர்டீன் வந்து அது ரொம்ப ஃபேமஸான ஒரு நகரம். இங்கே ஆயில் வளம் நிறைய இருந்தது. அதனாலேயே இங்கிலாந்து இவனை பிடிச்சி வச்சுருந்தான் விடாமல். ஸ்காட்லாந்து எவ்வளோ போராடி பார்த்தாங்க, முடியலை அவங்களால. கடைசியில் வழி இல்லாமல் அவங்க இங்கிலாந்து கூட இருந்தாங்க. ரீசெண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபதில் தான் கோவிட்க்கு முன்னால், அப் இதுக்கு முன்னாடி இருந்த prime minister mister Boris Johnson வந்து ஒரு ஆஃபர் கொடுத்தாரு. ஸ்காட்லாந்து நீங்கள் தனியாக வேணால் போய்க்கோங்க, இண்டிபெண்டன்ட் கொடுக்குறோம், உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னு. எப்படி நம்ம இந்தியா கொடுத்தாங்களே சுதந்திரம், அந்த மாதிரி சுதந்திரம் கொடுக்குறோம், நீங்கள் போய்க்கோங்க அப்படின்னு. ஆனால் அவங்க போக மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா நிஜமாக நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் வெள்ளைகள் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, நம்மளை குடும்பப்படுத்தினாங்க, நம்மளை அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு நினைக்கிறோம் நம்ம. ஆனால் அவன் இருக்கும்போது இந்த ஆட்சி காலத்தில் இருந்த ஒழுங்குமுறையும் வளர்ச்சியும் இப்போ இல்லை. இவன் புரிஞ்சுக்கிட்டான் ஸ்காட்லாந்துக்காரன். இதான் கார் பார்க்கிங் பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்கள் நம்பரை போட்டுட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா டிக்கெட் வந்துடும். இங்கே கார் பார்க் பண்ணுறதுக்கு அங்கே டிஸ்பிளேல வைக்கணும் நம்ம. ஸோ இவன் புரிஞ்சுக்கிட்டதுனால அங்கேருந்து போகலை. இன்னமும் இங்கிலாந்து வந்து ஸ்காட்லாண்டுக்கு மாதம் மாதம் ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு இருக்குது, இவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் இவங்களுடைய நடவடிக்கைக்காகவும். அதே மாதிரி தான் வேல்ஸும் அவனும் போக மாட்டேன்ட்டான். இவங்க மற்ற நாடுகளில் அவன் கொடுக்குறான், நீங்கள் சுதந்திரம் கொடுக்குறான் போன்னு. ஏன்னா அவன் மாதம் மாதம் கொடுக்குற தொகையை பெருந்தொகையாக இருக்குது இந்த நாடுகளுக்காக. அது அதை அதை தடுக்கலாம் அப்படிங்கிற சுதந்திரம் கொடுக்குறான். ஆனால் இவங்க இவங்க வெளியே வர ரெடியாக இல்லை.
ஸோ அதுதாங்க ஸ்காட்லாண்டு இங்கிலாந்துடைய கதை. பல வருடமாக நடந்த வார் அது. இப்போ இவனே போகாமல் கூட இருக்கிறான். ஸ்காட்லாண்டுடைய பெரிய வளர்ச்சிக்கு இங்கிலாந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு உண்டு. பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல எல்லாம் அந்த காலத்து பில்டிங்கு. I think ஒரு மியூசியம் மாதிரி இருக்குதுங்க. ABERDEEN வந்து ஸ்காட்லாந்து உள்ள மூன்றாவது பெரிய நகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்ட், ABERDEEN வந்து மூன்றாவது பெரிய நகரமாக இருக்க வாய்ப்பு உண்டு நிறைய. அதுக்கப்புறமா பெர்த்துன்னு ஒரு சின்ன நகரம் உண்டு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் குட்டி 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 நகரங்கள் நிறைய உண்டு. இந்த போரில் இறந்தவங்களுக்கான நினைவு சின்னம். உடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஸ்கர்ட் மாதிரி தான் இருக்கும். இன்னமும் இதுதான் பாரம்பரிய உடை. இன்னமும் சில இடங்களில் இந்த உடை அணிந்து நிறைய மக்களை பார்க்கலாம் நம்ம. ஸ்காட் ஸ்காட்டிஷ் பீப்புள் இந்த மாதிரி உடை அணிஞ்சிருப்பாங்க. அவங்க ஃபுல்லாக பிளாக் கலர் இருக்குப்பாங்க பில்டிங் எல்லாமே கருங்கல்லால் கட்டப்பட்டது. இந்த பில்டிங்னால சுற்றி சுற்றி அங்கே பார்க்க இந்த ஒரு ஃபீலே ஒரு மாதிரி பிளாக்காக இருக்குது. இவங்களோட கட்டிட அமைப்பு பார்த்தீங்களா மேலே எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு பில்டிங்கும் நாலு ஒரு மாதிரி ஸ்தூபி வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி இங்கேயும் நிறைய எலக்ட்ரிக் பஸ் தான். பட் நிறைய எலக்ட்ரிக் பஸ், எல்லாமே எலக்ட்ரிக் பஸ் சொல்ல முடியாது. நம்ம சுவிட்சர்லாந்து ட்ரிப்பில் பார்த்துருப்பீங்க, சுவிட்சர்லாந்து முழுக்க முழுக்க electric buses and electric tram மட்டும்தான் ஓடுது. அங்கே வந்து ஃபியூலில், அதாவது டீசலில் ஓடக்கூடிய பேருந்து எதுவுமே கிடையாது. இங்கே இப்போ தான் வந்திருக்கு. இதெல்லாம் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ். இதெல்லாம் நம்ம சென்னையில் இப்போ வந்திருக்க ஒரு நூறு பஸ்ஸை விட்டுட்டு நூறு மெசேஜ் நம்ம பார்த்துருக்கோமே நியூஸில். சாதனை புரிந்தார்கள், மக்களுக்கு வரப்பிரசாதம் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கோமே. இதெல்லாம் இங்கே வந்து பல வருஷம் ஆச்சுங்க. ஓ, இங்கே வாங்க, மதுரை செட்டிநாடு. இந்த மேப் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நேராக போனால் பீட்டர்ஹெட் அப்படிங்கிற ஊர், பெர்த், டென்னி, டுண்டி டுண்டி ரொம்ப ஃபேமஸான ஊர். அது மாதிரி இன்வ இன்வர்னஸ், இங்கே பொறுத்தவரைக்கும் இன்வர்னஸ் இதுவும் ரொம்ப அழகான ஒரு பழமையான ஊர் இன்வர்னஸ். பாருங்களேன், ஃபுல்லாக நூல் பிடிச்ச மாதிரி கட்டியிருக்கிறான். அது அந்த பில்டிங் பாருங்களேன், எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு பெயிண்ட் கிடையாது, சுண்ணாம்பு கிடையாது, எல்லாம் கல்லால் கட்டப்பட்ட பில்டிங்கு. ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்னு. பா, நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு நேரான சாலையை பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? நேரான சாலைகள், இந்த மாதிரி சாலைகள் இருந்தாலே விபத்துல பாதி குறைஞ்சிருங்க. நம்ம ஊரில் இஷ்டத்துக்கு இருக்கும். நம்ம ஊரில் இப்படி தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க எல்லாமே நம்ம நம்ம மன்னர்கள் ஆட்சி காலத்தில், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், இந்தியாவில் மன்னர் ஆட்சி காலத்தில் எப்படி வழிமுறைகள் இருந்ததோ அதை பார்த்துட்டு வந்து இவன் காப்பி அடித்து கட்டினாங்க இங்கே எல்லாமே. அப்போலாம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செட்டியார் பக்கம் போ, அந்த காரைக்குடி பக்கம் போனால் தெரியும் உங்களுக்கு, ரோடுகள் அவ்வளோ நீளமாக இருக்கும். அப்படி தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் இருந்தது. நாளடைவில் ஆக்கிரமிப்பு பண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணி ரோட்டை கடிச்சு கட்டி அதை பெண்டாக்கி நாசமாக்கிட்டாங்க நாசமாக்கிட்டாங்க. இப்போ கோடி கோடியாக கொடுத்து இங்கே வந்து நம்ம பான்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது? மேலே இருக்கவன் கீழே போகிறதும், கீழே இருக்கவன் மேலே போகிறதும் இயற்கை தானே அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். நம்ம அவ்வளோ மேலே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உலகமே வியந்து பார்த்த ஒரே நாடு இந்தியா. அந்த இந்தியாங்கிற அமைப்பு சரிங்களா, இந்தியாங்க அதுக்கப்புறம் உருவாச்சு. ஸோ அந்த அந்த நம்ம பூமி எப்படி அங்கே இவ்வளவு வளங்கள் இருக்குது, எப்படி அங்கே இவ்வளோ தட்பவெப்ப நிலைகள் அழகாக இருக்குது, அதை பார்த்துடணும், ஒரு தடவையாக பார்த்துடணும் அப்படின்னு இப்போயாவது இவ்வளவு போக்குவரத்து வந்துருச்சு. அதாவது விமானம் வந்துருச்சு, ரயில் வந்துருச்சு, என்னமோ வந்துருச்சு. கடலில் ஏறி தேடி வந்தாங்க நம்ம நாட்டை. வர்ற வழியில் பூகம்ப ஐ மீன் சாரி கடல் சீற்றங்கனால செத்து போனவன் ஆயிரம் ஆயிரம் கணக்கில். அப்படி கஷ்டப்பட்டு வந்து பிடிச்சான் நம்ம நாட்டை. அவ்வளோ வளங்கள் உள்ள நாட்டை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ? சூறையாடி வியாபாரமாக்கி நாசமாக்கி சின்ன பின்னமாக்கி காசு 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 காசுன்னு எல்லாமே காசு தான். அது எப்படி காசு? இல்லீகலாக சம்பாதிக்கணும். இன்றைக்கே பெரிய அடுத்தவனை எப்படி ஏமாற்றி சம்பாதிக்கலாம், அடுத்தவன் வயிற்று அடித்து எப்படி சம்பாதிக்கலாம், அடுத்தவன் பணத்தை எப்படி சுரண்டலாம் புடுங்கலாம், இது எல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. அப்போ எதுக்குடா இவனை வெளியே அனுப்பணும்? இவனே அதானே பண்ணான். இவனே இருந்திருந்தா அட்லீஸ்ட் மக்கள் தொகை குறைஞ்சிருக்கும், எல்லாருக்கும் நாலேஜ் வளர்ந்துருக்கும், எல்லாம் படிச்சிருப்போம், எப்போவோ டெவலப் ஆகிருப்போம். புல்லட் ட்ரெயின்லாம் வந்து புல்லட் ட்ரெயின்லாம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஆ எங்கேயோ போயிருந்துப்போம் நம்ம வளர்ச்சியில். இவனை அடித்து வெளியே அனுப்பிட்டு நம்ம சுரண்டிட்டு உட்காந்துருக்குறோம் இப்போ. அட போங்கடா. இந்த ஸ்காட்டிஷோட பாரம்பரியமான உடை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே ஒருத்தர் போட்டுக்க பாருங்கள். மேலே வந்து இவங்க அதான் சொல்கிற கோட் இதெல்லாம் போட்டுக்குவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா லேடிஸ் மாதிரி தெரியுதுங்களா? கீழே பார்த்தா அது இது மேலே ஃபீமேலாக நீங்கள் யோசிப்பீங்க, ஆனால் மேலுங்க, ஒரு ஆண் மகன். இதுதான் இவங்களோட பாரம்பரிய உடை. நல்லா இருக்குல்ல?
ABERDEEN நகரத்தோட சிறப்பம்சம் என்னென்னா, அதோட வரலாறு படி பார்த்திங்கன்னா கிமு ஆறாயிரம் ஆண்டு கிட்டத்தட்ட ரொமேனியர்கள் இங்கே குடியேறதுக்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் இங்கிலாந்தில் நிறைய பகுதிகளில் முதல்ல உள்ள வந்து ரொமேனியர்கள் தான். ரொமேனியர்கள் தான் அப்போ ரொமே ரொமேனியருடைய ஆட்சி காலங்கள் தான் வந்து அப்போ ரொம்ப இதுவாக இருந்தது. ஸோ அவங்க இங்கே உள்ள வந்து நிறைய பகுதிகளை அவங்க குடியேறி இருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. அபர்டீனில் பார்த்தீங்கன்னா ரிவர் டான், ரிவர் டி அப்படிங்கிற இரண்டு ஆறுகள் போகுது. இந்த ரிவர் டி பக்கத்தில் தான் ஓல்டு அபர்டீன் உருவாச்சு. ரிவர் டான் பக்கத்தில் வந்து நியூ அபர்டீன் உருவானது. இரண்டாம் உலக உலகப் போர் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் அபர்டீன் நகரத்து மேலே கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து குண்டுகள் தா போடப்பட்டிருக்குது. அதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இறந்துருக்கிறாங்க. நிறைய கட்டிடங்கள் சேதமாயிருக்குது. அந்த இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா தான் மறுபடியும் இது என்ன சொல்கிறது, இதோடைய புது பொலிவு ஆக்கப்பட்டது. நிறைய சிறப்பு அம்சங்கள் கொண்ட ஒரு நகரம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு காலேஜுங்க. அது ஒரு காலேஜ் மாதிரி இருக்குது பாருங்களேன். இரண்டாம் உலகப் போர் முடிவு பெற்றதுக்கு அப்புறம் கூட இங்கிலாந்து ஸ்காட்லாண்டுக்கான போர் நடந்தது. அதுக்கப்புறமா இங்கிலாந்து ஸ்காட்லாண்டை முழுமையாக கைப்பற்றுறாங்க. இவங்களும் அப்படியே சான்றாயிடுறாங்க. அவங்க கூட இந்த நாள் வரை அவங்களுடைய ஸ்காட்லாண்டுடைய வரலாறு இங்கிலாந்து கூட சேர்ந்தே நகர்ந்துக்கிட்டு இருக்குது.
இதுதான் அபர்டீனுடைய main area, like city centre. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். பா குளிர் அப்படியே உள்ளே போய் கத்தி மாதிரி சொருகுதுங்க. பில்டிங்கோட அமைப்பை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பழமையான ஒரு கட்டிடம் அப்படிங்கிறது. இது புது பில்டிங், இது அப்படியே பழசு.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எபிசோடு ஒன்றை முடிச்சுக்குவோம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அபர்டீனை பற்றி எபிசோட் ரெண்டில் பார்க்கலாம். பாய்.